Hi friends, welcome to Sino stories. இன்றைக்கான நிகழ்வு சின்னதுரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லாரி டிரைவருக்கு நடந்த ரொம்பவே திகிலான அமானுஷமான நிகழ்வை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர்ல இருந்து சென்னை வரைக்கும் ஒரு லோடு ஒன்று எடுத்துகிட்டு போறாருங்க இந்த சின்னதுரை அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் மட்டும்தான் போறாருங்க. 10 வீல் கொண்ட ஒரு லாரிங்க. இதுல வந்து அவர் லோடு ஏற்றிக்கிட்டு ரெடியா இருக்கிறார். அப்போ இந்த சின்னதுரை என்ன சொல்றாருன்னா, என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம ஏன் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு போகக்கூடாது, டிராஃபிக் எல்லாமே கொஞ்சம் கிளியர் ஆகட்டும், அதுக்கப்புறமா நம்ம போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு வெயிட் பண்றாரு. அங்கேயே சாப்பிட்றாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் லாரி எடுக்கிறாரு. எடுத்துட்டு இவர் திருப்பத்தூர்ல இருந்து சென்னை நோக்கி போயிட்டு இருக்காரு. போற வழியில பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு கிராமம்லாம் தாண்டி போனதுக்கு அப்புறமா எந்த ஒரு வீடுகளுமே இல்லாத மாதிரியான ஒரு இடம் வருது. அந்த இடத்துக்கிட்ட வரும்போதெல்லாம் லேசான மழை பெஞ்சிட்டு இருக்கு. அந்த மழையும் ஹெவி ரெயின் வந்து குறைஞ்சு அப்படியே லேசா தூறல் தூறுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்கு. ரோடுலாம் ஃபுல்லா ஈரமாகவும் இருந்திருக்கு. சரி ஓகே, ரோடு கொஞ்சம் ஈரமாகவும் இருக்கு, நம்ம கேர்ஃபுல்லா தான் போகணும் அப்படின்னு இவரும் வண்டியை பார்த்து பத்திரமா ஓடிட்டு போயிட்டு இருக்காருங்க. இவர் போற நேரம் பார்த்தீங்கன்னா மணி 2:15 ஆயிடுச்சாங்க. அவ்வளோ நேரத்துக்கு முன் பக்கமா இருந்து எந்த ஒரு வண்டியும் வரல, இந்த பின்னாடி இருந்தும் எந்த ஒரு வண்டியும் வரல. இவரோட லாரி இருக்கு பார்த்தீங்களா, அதோட ஹெட்லைட் வெளிச்சம் மட்டும் தாங்க எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த வெளிச்சத்துலதான் இவரும் வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருந்திருக்காரு. நல்லாவே போய்கிட்டே இருக்கும்போது கரெக்டா அந்த மலை காடுகள் மாதிரியான இடம்னு சொன்னோம் இல்லையா, அந்த இடம்லாம் கொஞ்சம் இருட்டான பகுதியாகவும் இருக்கு. இவரோட ஹெட்லைட் வெளிச்சம்னா ஓரளவுக்கு தான் குறிப்பிட்ட இடம் மட்டும்தான் அந்த வெளிச்சம் இருக்கு. அடுத்து இந்த சைட்ல அந்த பக்கம் இந்த பக்கம் எங்க பார்த்தாலுமே இருட்டாதான் இருக்கு. சைடு மிரர்ல பார்க்கலாம் அப்படின்னாலும் ஃபுல்லா இருட்டாதான் இருக்கு. சரி என்னடா இது, இந்நேரத்துக்கு இப்படி வந்து நம்ம மாட்டிக்கிட்டோமா, இல்ல பத்திரமா சேஃபா போயிருவோமா அப்படின்னு யோசனையோட தான் போயிட்டு இருந்தாராங்க. இப்படி போய்கிட்டே இருக்கும்போது சடனாங்க நல்லாவே ஹெட்லைட் வெளிச்சம் எரிஞ்சிட்டே இருக்கும்போது திடீர்னு அந்த ரோட்ல யாருமே இல்லாத இடத்துல இவருக்கு ஒரு உருவம் மட்டும் தென்படுதுங்க. அந்த உருவம் சடனா அது ஒரு காத்துல பறந்து வந்து குறுக்க நின்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து நின்றுச்சாங்க. அந்த ஹெட்லைட் வெளிச்சத்துல பாக்குறாரு. பார்த்தா அது ஒரு பொண்ணு உருவம் மாதிரி இருக்குங்க. அந்த பொண்ணும் ஒரு சிகப்பு கலர்ல சேலை கட்டின மாதிரி இருக்காங்க. முகமெல்லாம் அப்படியே முடியில அப்படியே முகம் மூடின மாதிரியும் இருக்கு. அந்த முடிகளும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா அப்படியே ஈரமா இருக்கிற மாதிரி இருக்கு. மழையில நனைஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்குங்க. இதை பார்த்ததுமே அவருக்கு கையும் ஓடல காலும் ஓடல. சடன் பிரேக் போட்டுட்டாராங்க. போட்டதுமே இந்த சின்ன துரை அப்படியே அந்த ஹெட்லைட் வெளிச்சத்துல மெதுவா அந்த சீட்ல இருந்து எந்திரிச்சு பார்த்துருக்காரு. எழுந்து பார்த்தா அந்த பொண்ணு மேல மோதல. ஆனா அந்த பொண்ணு வந்து அந்த ரோட்ல தான் நின்றுட்டு இருக்காங்க. பின்னாடியும் நகரல முன்னாடியும் நகரல, அப்படியே இந்த லாரியில இருந்து ஒரு ஒரு அடி டிஸ்டன்ஸ்லயே நின்றுட்டு இருந்தாங்க அந்த பொண்ணு. என்னடா இது, இந்த பொண்ணு நகரவும் மாட்டுறாங்க, என்னடா பண்றா அப்படின்னு இந்த சின்னதுரை எட்டி பார்த்தாரு இல்லையா, அவர் மெதுவா கீழே இறங்கி போய் பார்த்துட்டு வந்துடலாம், அந்த பொண்ணை நகர சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறாருங்க. எதுக்கும் இருக்கட்டுமே ஹார்ன் அடிச்சு பார்க்கலாம் அப்படின்னு 2-3 டைம் ஹார்னும் அடிக்கிறாரு. ஹார்ன் அடிச்சுமே அந்த பொண்ணு நகரலையாங்க. சரி ஓகே, காதுக்கு எது கேட்கலையோ என்னமோ தெரியல அப்படின்னு இவரும் இறங்கியிருக்காருங்க. இறங்குனதுக்கு அப்புறமா அந்த லாரிக்கு முன் பக்கமா அந்த ஹெட்லைட் வெளிச்சம் இருக்குல்ல அந்த பக்கமா போறாருங்க. போய் பார்த்தா அந்த இடத்துல அந்த பொண்ணு அசையாது சிலை மாதிரி நின்றுட்டு இருந்திருக்குங்க.
ஃபுல்லா சேலையும் ஈரமா இருக்கு, தலைமுடியும் ஈரமா இருக்கு. அடுத்து என்னம்மா அது இந்நேரத்துல இங்க நடு ரோட்ல வந்து நின்னுட்ட, லாரி உன் மேல மோதிருந்தா என்ன ஆகுறது, செத்து போயிருப்போம்மா, என்னம்மா நீ இப்படி பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சின்னதுரை வந்து சத்தம் போட்டிருக்காருங்க. சத்தம் போட்டுமே அந்த பொண்ணுகிட்ட இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே வரவே இல்லையாங்க. அப்படி அந்த பொண்ணு நின்னவங்க நின்னவங்களாவே இருக்காங்க. என்னடா இது, இந்த பொண்ணு நகரவும் மாட்றா, என்ன ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்க மாட்றாளே அப்படின்னு இந்த சின்னதுரை மெதுவா அந்த பொண்ணு மேல மெதுவா கையை வச்சு இப்படி நகர்த்தலாம் அப்படின்னு நகர்த்திருக்காருங்க. இந்த ஷோல்டருக்கு பார்த்தீங்களா அந்த இடத்துல இப்படி நகர்த்தும் போது அந்த பொண்ணு கொஞ்சம் கூட அசைக்கவே முடியலையாங்க. ஒரே ஒரு இன்ச் கூட நகர்த்தவே முடியல. என்னடா இது இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்காளே அப்படின்னு இந்த பொண்ணு ஹெட்லைட் வெளிச்சம் எரிஞ்சிட்டு இருக்கு இல்லையா, அப்போ தூரத்துல தேடி ஒரு குச்சி ஒண்ணு எடுத்துருக்காரு. குச்சி எடுத்துட்டு இந்த முடியை ஃபர்ஸ்ட் இப்படி விலக்கி பார்க்கலாம் அப்படின்னு விளக்கிட்டாராங்க. விலக்கி பார்த்தா அந்த இடத்துல அந்த முகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே விகாரமா ஒரு கொடூரமான முகமா இருந்திருக்குங்க. அந்த மாதிரி முகத்தை இது வரைக்கும் அவர் யாருக்குமே பார்த்ததே கிடையாது. அந்த மாதிரி இருந்திருக்குங்க. ஃபுல்லா அப்படியே ரத்தம் அங்கங்க வடிகிற மாதிரியும் இருந்திருக்கு, முகம் அப்படி வெளுத்து போன மாதிரியும் இருந்திருக்கு. பார்த்தவரு அள்ளு விட்டுருச்சாங்க. அடுத்து அந்த குச்சி வச்சு அந்த முடியெல்லாம் விளக்கிட்டு இருந்தா இல்லையா, அந்த குச்சை அதே இடத்துல போட்டுட்டு இவர் வேக வேகமா லாரி ஏறிட்டாங்க. பயத்துல என்ன பண்றதுன்னு புரியல. அடுத்து லாரி எல்லாம் ஏறி அந்த லாரியோட டோரை லாக் பண்ணிட்டு மறுபடியும் வண்டி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு வண்டி ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க. ஸ்டார்ட் பண்ணா வண்டியே ஸ்டார்ட்டே ஆகலையா. லாரி இவ்வளோ நேரம் இவரு ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பாக்குறாரு, ஸ்டார்ட்டே ஆகல. அடுத்தது சின்ன துரைக்கு செம்ம பயம் வந்துருச்சாங்க. என்னடா பண்றது ஏதுடா பண்றது அப்படின்னு புரியாமலே, கூட ஆள் வேற இல்லை இல்லையா, அடிஷ்னல் ஒரு டிரைவர் இருந்தாவோ கிளியர்னர் இருந்தாவோ கொஞ்சம் தைரியமா இருந்திருக்கும், யாருமே இல்லை. இப்போ இவருக்கு பயத்தோட உச்சத்துல இருக்காரு. அடுத்து மறுபடியும் இவர் என்ன பண்றாருன்னா அந்த லாரியில இருந்து அந்த சீட்ல இருந்து எட்டி பார்த்தாராங்க. எட்டி பார்க்கும் போதெல்லாம் ஹெட்லைட்லாம் ஆஃப் ஆயிடுச்சு. ஆஃப் ஆனதும் உள்ள வந்து ஒரு ரேடியோ ஒன்று வச்சிருந்துருக்காங்க. அந்த ரேடியோவும் ஃபுல்லாக ஆஃப் ஆயிடுச்சு. லாரியே சடனாக ஆஃப் ஆன மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து எட்டி பார்க்கும்போது அங்கே வந்து அந்த பொண்ணு இருக்கிற மாதிரியான எந்த ஒரு தடயமும் தெரியல. ஆல்ரெடி இருட்டா இருக்குல்ல, கபோர்னு இருட்டா இருக்கு. என்னடா இது, அந்த பொண்ணு போயிச்சா இல்லையான்னு தெரியலையே, வண்டி வேற ஸ்டார்ட் ஆக மாட்டேது, ஹெட்லைட்டும் ஆஃப் ஆயிடுச்சு, எல்லாமே ஆஃப் ஆயிடுச்சு, இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, தன்னந்தண்ணி ரோட்ல நம்ம மட்டும் இருக்கிறோமே அப்படின்னு இவருக்கும் யோசனைகள் எங்கெங்கேயோ போயிடுச்சுங்க. அடுத்து மறுபடியும் இருக்கட்டும், இந்த ஒரு முறை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்றாருங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ஹெட்லைட் விட்டு விட்டு எரியும் பார்த்தீங்களா, அந்த வெளிச்சத்துல பாக்குறாராங்க. பார்த்தா அந்த இடத்துல அந்த பொண்ணு இல்லை. அப்பாடா, அந்த பொண்ணு இங்க இல்லை, அந்த பொண்ணு பேயா பொண்ணா என்னன்னே புரியலையே, ஒரே மர்மமா இருக்கே அப்படின்னு இவரும் யோசனையோட வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஸ்டார்ட் பண்ணவுமே அந்த வண்டி வந்து எந்த அளவுக்கு ஸ்பீடா போக முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்பீடா போயிட்டாராங்க. போக போகவேங்க அந்த மலைக்காடுகள் மாதிரியான அந்த இடத்தெல்லாம் தாண்டியாச்சு. அடுத்தது ஒரு கிராமம் மாதிரியான ஒரு இடம் இருக்கு. அந்த இடம் வரும்போதெல்லாம் அங்கங்க அங்கங்க அந்த கம்பத்துல லைட்லாம் எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த வெளிச்சத்துல இவர் பாக்குறாருங்க, சைடு மிரரை பாக்குறாரு. பார்த்தா பின்னாடி எதுவுமே இல்லை, முன்னாடியும் ஹெட்லைட் வெளிச்சத்துல எதுவுமே இல்லை. சரி ஓகே, அங்கிருந்து நம்ம எப்படி தப்பிச்சு வந்துட்டோம் அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா வண்டியை நல்லா ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு. பக்கமா வந்துட்டாராங்க, சென்னைக்கு பக்கமா வந்துட்டாராங்க. வந்ததுக்கு அப்புறமா இவருக்குள்ள ஒரு ஒரு உள்ளுணர்வு, பயம் இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. என்னடா இது, அந்த இடத்த தாண்டி வந்து இவ்வளவு நேரம் ஆகுது, நமக்கு இன்னுமே உள்ளுணர்வுல ஏதோ இருக்கிற மாதிரி இருக்கே, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சைடு மிரர்ல மறுபடியும் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்திருக்காருங்க. பார்த்தா பின்னாடிங்க இவரு வந்து 10 வீல் வச்ச அந்த வண்டி தானே ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. டேங்கர் மாதிரியான ஒரு வண்டி தாங்க. அந்த டேங்கருக்கு மேலங்க சைடு மிரர்ல இருந்து பார்த்தா தெரியுற மாதிரி ஒரு உருவம் உட்கார்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த உருவம் வேற யாருமே இல்லை, ஆல்ரெடி அவர் அங்க ஒரு மலைக்காட்டுல பார்த்தார் இல்லையா, அதே உருவம் தாங்க. எப்படி இருக்கும் மனுஷனுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சாங்க. கண்ணு மண்ணு தெரியாம இவரும் வண்டி அந்த பக்கம் இந்த பக்கம் அலைக்கழிக்க ஆரம்பிச்சிட்டாராம். என்ன பண்றதுன்னே புரியாமலே இந்த சின்னதுரை வண்டி ஓட்டிருக்காரு. ஒரு இடத்துல ஓரமா வண்டியும் நிறுத்திட்டார். நிறுத்திட்டு நம்மளுக்கு தான் அப்படி தெரியுதா, உண்மையாவே இருக்கா அப்படின்னு அங்க இருந்து எட்டி பார்த்திருக்காருங்க. அந்த டிரைவர் சீட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஜன்னல் வழியே எட்டி பார்த்திருக்காருங்க. எட்டி பார்த்தா இவர் பார்த்தது பிரம்ம கிடையாதுங்க, உண்மைதானாங்க. அந்த இடத்துல அதே பொண்ணோட உருவம் அந்த இதுல உட்காந்துட்டு வந்துட்டு இருந்திருக்குங்க. காலெல்லாம் தொங்க போட்டபடி அப்படியே உட்காந்துட்டு வந்த பொண்ணு முகம் அப்படியே காத்துல பறக்க ஆரம்பிச்சிருக்கு, முடியெல்லாம். அப்போ முகம் கிளியரா தெரியுது, அது ஒரு பேய் தான். ஃபர்ஸ்ட் இவங்க பார்க்கும்போது முகம்லாம் வெளுத்து போன மாதிரி தானே இருந்துச்சு. ஆனா இப்போ பார்க்கும்போது முகமே அப்படியே கருப்பா இருக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. அந்த முகம் வார்த்தையால சொல்லவே முடியாத அளவுக்கு பயந்தும் போயிட்டாராம் அந்த முகத்தை பார்த்து. என்னடா இது, இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, இது வேற இப்படி எப்படிடா பின்னாடி வந்திருக்க முடியும் அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறாரு. அப்படி யோசிச்சுட்டே இவர் வந்து அந்த சீட்ல உட்கார்றாராங்க. உட்கார்ந்த அடுத்த நிமிஷமேங்க அந்த வண்டி ஃபுல்லா சடனா ஆஃப் ஆயிடுச்சாங்க. அங்க ஓடிட்டு இருந்த அந்த ரேடியோவும் ஆஃப் ஆயிடுச்சாங்க. ஆஃப் ஆனதுமே மனுஷனுக்கு இன்னும் தூக்கி வாரி போட்டுச்சு, பயம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, உடம்பு கை கால்லாம் நடுங்கவும் ஆரம்பிச்சிருச்சான். அடுத்தது இவரும் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு புரியாமலே அங்கேயே வண்டியை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பாக்குறாரு. ஸ்டார்ட் ஆகவே இல்லை. சரி வண்டி ஸ்டார்ட் ஆகலைன்னா பரவாயில்ல போயிட்டு போகுது அப்படின்னு இந்த சைட்லலாம் அந்த மழை பெய்யாம இருக்கணுன்றதுக்காக ஒரு இது வச்சிருப்பாங்கல்ல, மழை டைம்ல கீழே இறக்கி விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த ஃபுல்லா ஜன்னல் எல்லாம் இறக்கி விட்டுட்டாராங்க. இறக்கி விட்டுட்டு இவர் என்ன பண்றாருன்னா, இங்க டிரைவர் சீட்டுக்கு பக்கத்துலயே ஒரு பெட்டு மாதிரி இருக்கு, அதுல படுத்துட்டாராங்க. போர்வெல்லாம் நல்லா இழுத்து போத்திட்டு பயத்துல அப்படி படுத்துட்டே நல்லாவே ஒரு படுத்துட்டு இருக்கும்போது திடீர்னுங்க ஒரு அரை மணி நேரம் ஒரு பயத்தோட உச்சத்துல இருக்கிறவருக்கு திடீர்னு அந்த அந்த லாரிக்குள்ள ரேடியோ சத்தம் கேட்குது. அந்த ரேடியோ சத்தம் பாட்டும் பாடல, நியூஸும் வாசிக்கல, எதுவுமே இல்லை. ஆனா ஒரு வித்தியாசமான ஒரு குரலா இருக்கு. கூடவே அது ஏதோ பேசுற மாதிரி ஒரு பொண்ணோட குரலாவும் இருந்திருக்கு.
அந்த குரலானது என்ன சொல்லுதுன்னா, ஏண்டா என்ன சாகடிச்சுட்டு வண்டி நிறுத்தாம வந்துட்ட, ஏண்டா என் மேல விட்டு ஏத்துன அப்படின்னு அப்படி ஒரு பொண்ணு அழுதுகிட்டே கேட்கற மாதிரியும் இருந்திருக்குங்க. இந்த குரலை கேட்டதுமே அவருக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னே புரியலையாங்க. பயங்கரமா பயந்துட்டாரு. அடுத்து இந்த சத்தம் எங்கடா கேக்குது அப்படின்னு போர்வையெல்லாம் மெதுவா விலக்கிட்டு பாக்குறாருங்க. அது அந்த சத்தம் அந்த ரேடியோல இருந்து தான் கேக்குது. இந்த ரேடியோல இருந்து இந்த சத்தம் கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லையே, ரேடியோ நம்ம ஆஃப் பண்ணி தானே வச்சிருக்கோம், வண்டியே ஸ்டார்ட் ஆகலையே, எப்படி இது மட்டும் ஓடுது அப்படின்னு இவருக்கு ஒன்றும் புரியாமலே இருந்துச்சாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்துல பார்த்தா இவரு அந்த சைட்லலாம் அந்த ஃபுல்லா ஷட்டர்லாம் இறக்குன மாதிரி தானே படுத்துட்டு இருக்காரு. ஆனா அந்த ஜன்னல்ல வந்துங்க அந்த ஷட்டர் மேல தூக்குனபடி ஒரு உருவம் வந்து உட்கார்ந்துட்டு இருக்குங்க. குத்த வச்சபடி அந்த ஜன்னல்ல உட்கார்ந்துட்டு இருந்துச்சாங்க. பார்த்தா அது அதே உருவம் தாங்க. அந்த உருவம் தான் வாயசைச்சு பேசுற மாதிரியும் இருக்கு. ஆனா வாயசைச்சு பேசுறது அந்த உருவம், சத்தம் கேட்கறது ரேடியோல. ஐயோ என்னடா இது அப்படின்னு குழப்பமாயிட்டாருங்க. கூடவே பயத்தோட உச்சத்துக்கும் போயிட்டார். மேலெல்லாம் அப்படியே ஃபுல்லா சிலிர்த்தும் போயிடுச்சாம். அடுத்து இனிமே இந்த இதுல உட்காரவே கூடாதுடா அப்படின்னு அந்த போர்வையெல்லாம் போத்திருந்தார் இல்லையா, அதெல்லாம் விலக்கி போட்டுட்டு வேக வேகமா அந்த ஜன்னலை ஓப்பன் பண்ணிட்டு அந்த டோரை ஓப்பன் பண்ணிட்டு லாரியிலேருந்து தொப்புன்னு கீழே குதிச்சுட்டாராங்க. குதிச்சவருக்கு டக்குன்னு காலெல்லாம் ஊன முடியாததுனால கையை ஸ்லிப் ஆகி கொஞ்சம் அங்கங்க அங்கங்க சிராய்ப்புகள் மாதிரி ஏற்பட்டுச்சாம். ஆனாலும் மனுஷன் விடலையே, நிக்காம அங்க பக்கத்துல யாராவது ஹெல்ப்புக்கு இருப்பாங்களா அப்படின்னு சுத்தி சுத்தி எல்லாம் தேடி பார்க்குறாரு. இவரும் ஓட்டம் பிடிச்சு ஓரளவுக்கு ஓடவும் ஆரம்பிச்சிட்டாரு. ஓட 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 இவருக்கு ஒரு பேக்கரி ஒண்ணு தென்பட்டிருக்கு. மணி பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு மேல ஆயிடுச்சாம். பேக்கரி கொஞ்சமா ஷட்டர் ஓப்பன் பண்ணபடி கொஞ்சம் க்ளோஸ் ஆனபடி இருந்திருக்குங்க. அந்த இடத்துல லைட் எரிஞ்சிட்டு இருக்கவும் அங்கேயே போய் உட்காந்துட்டாராங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறமா பேக்கரிக்காரங்களை எழுப்பவும் இல்லையா, எதுவுமே பண்ணலையா. இவர் அங்கேயே உட்கார்ந்துட்டே இருந்திருக்காரு. அடுத்து கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் அங்கேயே உட்கார்ந்து இருந்துட்டு பயத்தோடயே இருந்துட்டு அப்புறமா மெதுவா அந்த பேக்கரியில யாராவது இருக்காங்களா அப்படின்னு அந்த ஷட்டர் பாதி திறந்திருக்கு இல்லையா, அதுல குனிஞ்சு பார்த்துருக்காரு. ஆளுங்க உள்ள படுத்துட்டு இருந்திருக்காங்க. அவங்களெல்லாம் எழுப்பி இந்த மாதிரி ஹெல்ப் வேணுங்க வாங்க வாங்க அப்படின்னு எல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. அவங்களுமே என்னடா இது தூக்கத்துல அப்படின்னு எந்திரிச்சு பார்க்கும்போது மணி பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு மேல ஆயிடுச்சு இல்லையா. சரி ஓகே அப்படின்னு எந்திரிச்சு வெளியே வந்து யாருங்க என்னங்க அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்காங்க. இப்படி தாங்க என்னோட வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகல, வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க வாங்க அப்படின்னு எல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. ஆனா அந்த பேக்கரிக்காரங்க இன்னொரு ஆள் எல்லாம் இருந்திருக்காங்க. அவங்களெல்லாம் எழுப்பி விட்டு பேக்கரியில டீ எல்லாம் ரெடி பண்ண சொல்லிட்டு இந்த நபரும் அங்க லாரிக்கிட்ட போயிருக்காங்க. லாரி கிட்ட போகும்போது சின்னதுரையும் அந்த பேக்கரியில உள்ள ஒரு ஆளும் தான் போயிருக்காங்க. போக போகவே இந்த பேக்கரியில உள்ள ஆளுகிட்ட ஃபர்ஸ்டே என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்க ஒரு டார்ச் லைட் இருந்தா எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி ஓகே அப்படின்னு டார்ச் லைட்டை கையோடு எடுத்துட்டு போயிருக்காங்க. இவங்க போன இடத்துல டார்ச் அடிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்காங்கங்க. அங்க லாரியில பாக்குறாங்க, லாரியில எதுவுமே இல்லை. ஆனா சின்னதுரைக்கு ஒரு டவுட், உள்ள ஏதாவது உட்காந்துருந்தா என்ன பண்றது அப்படின்னு லாரிக்கு உள்ளெல்லாம் டார்ச் அடிச்சு பாக்குறாரு, சுத்தி சுத்தி பாக்குறாரு. இவர் பண்ற காரியம் இதெல்லாம் பார்த்தா பேக்கரிக்காரங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வா இருந்திருக்கு. என்னடா இது பைத்தியக்கார நாட்டம் இப்படி பண்ணிட்டு இருக்கிறானே, அடியில சுத்தி பாக்குறான், அந்த பின்னாடியே முன்னாடி எல்லாம் சுத்தி சுத்தி பாக்குறான், லைட் அடிச்சுலாம் பாக்குறானே அப்படின்னு அந்த நபரும் வித்தியாசமா பார்த்துட்டு இருக்காரு. ஆனா அதையும் பொருட்படுத்தாம சின்னதுரை எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இப்போ வந்து வண்டி ஸ்டார்ட் பண்றாங்க, ஒரே ஒரு நிமிஷம் இங்கேயே நில்லுங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு வண்டி ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க. வண்டியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் ரொம்ப தேங்க்ஸுங்க, வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு அந்த நபர் பேக்கரிக்காரரையும் வந்து வண்டியில ஏற்றிக்கிட்டு நேராக பேக்கரிகிட்ட போய் நிறுத்திருக்காங்க. நிறுத்திட்டு டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சின்னதுரை அங்கேருந்து கிளம்பியிருக்காருங்க. கிளம்புனதுக்கு அப்புறமா தான் இவருக்கும் உயிர் வந்த மாதிரியும் இருந்திருக்கு. பேக்கரிக்காரங்கள்ட்ட இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லல, ஹெல்ப் வேணும், வண்டி ஸ்டார்ட் ஆகல அப்படின்னு மட்டும் தான் சொல்லி கூட்டிட்டு போயிருக்கு. அதோட அப்படியே கிளம்பி வந்துட்டாராங்க. சென்னைக்கும் வந்துட்டாங்க. லோடும் இறக்குறாங்க. இறக்கி முடிச்சுட்டு அன்னைக்கு சின்னதுரை என்ன பண்றாருன்னா அவங்களோட ஓனருக்கு ஃபோன் பண்ணிட்டு, நான் இந்த மாதிரி ஊருக்கு போறேங்க ஐயா, எனக்கு வந்து 2 நாள் லீவு வேணும், எனக்கு வந்து ரெஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னடா இது திடீர்னு ரெஸ்ட் கேட்கறானே, இவன் வண்டியில ஏறினா அப்படின்னா ஒரு மாசம் ஆனா கூட வீட்டுக்கு போகாத நபர் இப்போ இங்க திருப்பத்தூர்ல இருந்து இங்க வந்ததுமே இவனுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கே அப்படின்லாம் யோசிக்கிறாங்க. ஆனா எனக்கு தெரியாதுங்க, எனக்கு லீவு வேணும், கண்டிப்பா லீவு வேணும் அப்படின்னு சின்னதுரை கேட்ட காரணத்தினால அவரும் வந்து லீவு எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாராங்க. அதுக்கப்புறமா சின்னதுரையும் அவங்களோட வீட்டுக்கு வந்துட்டாராங்க. வந்ததுக்கு அப்புறமா இவர் மனசுக்குள்ள என்ன நினைச்சிட்டு வந்திருக்காரு, நம்ம நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா தூங்கணும், அந்த பயத்துல இருந்து வெளியே வரணும் அப்படின்றதுக்காக தானே வந்தாரு. ஆனா அவர் நினைச்சு வந்தது எதுவுமே நடக்கவே இல்லையாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இன்னமுமே சிரமப்பட்டிருக்காரு. என்ன ஆகுதுன்னா, இவர் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட மனைவி கிட்ட எல்லாம் சொல்லிட்டு, இந்த மாதிரி நான் 2 நாளைக்கு வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் சாப்பாடு செஞ்சு தரேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டாங்க. சரி ஓகே, எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது, நீ சாப்பாடு செஞ்சு வை அப்படின்ட்டு இந்த நபரும் போய் குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அன்னைக்கு மதிய டைம் தாங்க இவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. சாயங்காலம் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கலாம் அப்படின்னு தூங்கியிருக்காங்க. ஒரு 4 மணி இருக்குமாங்க. நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இவர் தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னுங்க இவரோட கண்ணுக்கு முன்னாடி அதே உருவம் வந்து நிக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த பொண்ணோட அந்த பேய் உருவம் தாங்க அப்படி வந்து நிக்கிற மாதிரி இருக்கு. நின்ன உருவம் நீ தானே, அதுக்கு காரணம் நீ தானே, நீ தானே அப்படின்னு அந்த அந்த பேய் வந்து இவர் மிரட்டுற மாதிரி இருந்திருக்குங்க. இந்த மாதிரி மிரட்டினதை பார்த்ததும் அவர் அப்படியே தூக்கத்துல இருந்து கத்தி எந்திரிச்சிட்டாராங்க. எழுந்து சுத்தி சுத்தி பார்த்துருக்காருங்க, யாருமே இல்லை. அவங்களோட மனைவியும் வெளியே உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. இவர் கத்துற சத்தம் கேட்டுட்டு தான் அவங்களும் திடீர்னு என்னடா இப்படி கத்துறாரு அப்படின்னு உள்ள ஓடி இருந்திருக்காங்க. என்னாச்சுங்க என்னாச்சுங்கன்னு கேட்கும்போது ஒண்ணும் இல்லைம்மா, நான் ஏதோ கெட்ட கனவு கண்டுட்டேன், ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டாராங்க. அடுத்தது அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் தூங்கவே இல்லை. அடுத்தது சாயங்காலம் டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்ச நேரம் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராருங்க. மணி 8 மணி. சாப்பாடெல்லாம் ரெடியாக இருந்திருக்கு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இவர் மறுபடியும் படுத்து தூங்கலாம் அப்படின்னு போகும்போதெல்லாம் அதே உருவம் கண்ணுக்கு முன்னாடி வந்து நிக்கிற மாதிரி அவரை வந்து மிரட்டுற மாதிரியான அந்த மாதிரி ஃபீல் இவருக்கு வந்துட்டே இருந்திருக்கு.
இது வந்து வெளியே யார்கிட்ட சொல்றது, என்ன பண்றது, ஏது பண்றதுன்னு இவருக்கு ஒண்ணுமே புரியல. சரி ஓகே, இன்னைக்கு நைட்டு கடந்துடலாம், நாளைக்கு காலையில எந்திரிச்சு ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிடலாம், அதுக்கப்புறம் எது வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இவரும் நினைச்சிட்டு அன்னைக்கு நைட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாராங்க. அன்னைக்கு நைட்டு சின்னதுரை தூங்கினாருங்க. அடிக்கடி கனவுல அதே உருவம் வந்து வந்து போதாங்க. அப்படியே இவருக்கு தூக்கமே வர்றதில்லையா. அப்படியே திடுக்கு திடுக்குன்னு தூக்கி எந்திரிச்சு உட்கார்றாரு. தூங்கவே முடியாத அளவுக்கு ரொம்பவே சிரமப்படுறாரு. உள்ளே பெட்லயே அந்த பக்கம் இந்த பக்கம் நடக்கிறாரு, எது ஏதோ பண்றாரு. காலையில விடியிற வரைக்கும். விடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இவருக்கு கொஞ்சம் மனசு ஆறுதலா இருந்திருக்குங்க. சரி ஓகே, நண்பன்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு வேக வேகமா ஒரே ஓட்டமா ஓடுறாரு அவங்களோட நண்பனோட வீட்டுக்கு. அங்க போயிட்டு, டே இப்படிதான்டா எனக்கு நடந்துச்சுடா, வர வழியில் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அது பேயிடா, அது ஏதாவது எனக்கு பண்ணிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு, எனக்கு என்ன பண்றதுன்னு புரியல அப்படின்னு நண்பன்கிட்ட புலம்பவும் அவர் என்ன சொல்றாருன்னா, டேய் இதுக்கெல்லாம் பயப்படாத, இது வந்து உன்னை பயமுறுத்தி தான் பாக்குது, வேற ஒண்ணுமே கிடையாது, நீ ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வா, போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி நண்பனே சொல்லிட்டான் கோயிலுக்கு போயிட்டு வந்தா சரியாயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த சின்னதுரையும் வீட்டுல யார்ட்டுமே சொல்லவே இல்லையாங்க. நேரா கோயிலுக்கும் போறாங்க. போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்ததுமே மனசு கொஞ்சம் நிம்மதியா ஆறுதலா இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. அப்பாடா நண்பன் சொன்னது சரிதான், நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம், சரியாயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு அன்னைக்கு நைட்டு இன்னைக்கு நைட்டு நல்லபடியா தூங்கலாம் அப்படின்ட்டு வீட்டுல போய் சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்திருக்காருங்க. படுத்து இவரும் நல்லா தூங்க ஆரம்பிச்சு கொஞ்ச நேரம் தாங்க, மணி எப்படியும் ஒரு 11:30 12 மணிக்கு உள்ளதான் இருக்குமாங்க. 11:30லேருந்து 12 மணிக்குள்ள இருக்குமா. அவ்வளோ நேரத்துக்கு எங்க இவங்களோட வீட்டு கதவை யாரோ தட்டுற மாதிரி சத்தம் கேட்டிருக்குங்க. இந்த தட்டுற சத்தம் வேறு யாருக்குமே கேட்கலங்க, சின்னதுரைக்கு மட்டும்தான் கேட்குது. டேய் கதவு தட்டுறாங்கடா, எந்திரிச்சு போய் கதவை திறடா, கதவை திறடா அப்படின்னு இவங்களோட பையன்கிட்ட சொல்லியிருக்காருங்க சின்னதுரை. ஆனா அவங்க பையனும் எந்திரிக்கவே இல்லையாங்க. அடுத்து ரொம்ப நேரம் கதவை தட்டிட்டே இருக்கும். இவங்களோட ஒய்ஃபை எழுப்பியிருக்காங்க. மா ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் நான் நல்லா தூங்குறேன், கதவை தட்டுறாங்க, எந்திரி போ போ அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. ஆனா அவங்களோட மனைவியும் எந்திரிக்கவே இல்லைங்க. என்னடா இது ரெண்டு பேருமே காட்டு தூங்கு தூங்கிட்டு இருக்கிறாங்களே, நமக்கு மட்டும் சத்தம் கேட்குது அப்படின்னு இந்த நபர் மட்டும் மெதுவா எழுந்து போய் வெளியே திறந்திருக்காரு. கதவை திறந்து பார்த்தா அவங்களோட ஃப்ரெண்டு தாங்க அந்நேரத்துல நின்றுட்டு இருக்காருங்க. என்னடா இந்நேரத்துல வந்துட்டு இருக்க, வா மச்சான் உள்ள வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. நான் உள்ள வரலடா, நீ வெளியே வாடா அப்படின்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டதுமே என்னடா அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேருமே வெளியே இறங்கி போய் நாராங்க. போயிட்டு அவங்க ரோட்ல நின்று பேசிட்டே இருந்திருக்காங்க. டேய் இன்னைக்கு நீ வந்து சொன்னல்லடா, அது எந்த இடத்துல நடந்துச்சுடா, கண்டிப்பா அது நீ இல்லையாடா, நீ வந்து அதை விட்டு ஏத்தலையாடா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குங்க. கேட்டதுமே என்னடா சொல்ற, நான் இல்லடா, கண்டிப்பா அது நான் இல்லை, நான் பார்க்கும்போது அது பேய் தான்டா அப்படின்னு சொல்லி இவரு பயந்தபடி சொல்லிட்டே இருக்கும்போது அப்படியே அந்த ஃப்ரெண்டோட முகத்துல ஒரு சின்ன சிரிப்பு தெரியுற மாதிரி தெரிஞ்சிச்சாங்க. தெரிஞ்ச அடுத்த நொடியேங்க அந்த இடத்துல அவங்களோட ஃப்ரெண்டோட உருவம் அப்படியே மாயமா மறைஞ்சிருச்சாங்க.
இவருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சாங்க. உயிரே போன மாதிரி ஆயிடுச்சாம். அப்படியே உடம்பெல்லாம் செலுத்துருச்சு. என்னடா இது, நண்பன் நின்று பேசிட்டு இருந்தவன் திடீர்னு மாயமா மறைஞ்சிட்டானே அப்படின்னு. இவரும் அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் சுத்தி பாக்குறாரு, சந்தெல்லாம் பாக்குறாரு. உடனே வீட்டுக்குள்ள ஓடி போய் டார்ச் எல்லாம் எடுத்துட்டு வந்து பாக்குறாரு. எந்த சந்திலையுமே ஆள் இல்லைங்க. அடுத்து நேரா அவங்களோட வீட்டுக்கு போலாமா வேணாமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறாருங்க. ஆனா எங்க வீட்டுக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற அவங்களோட ஒய்ஃபு பையன் யாருமே எந்திரிக்கல இல்லையா, அவங்கள போய் எழுப்பலாம் அப்படின்னு ஓடுறாருங்க. ஓட்டமா ஓடி அவங்களோட பையனையும் அவங்களோட பொண்ணையும் எழுப்பிட்டு, டேய் இப்ப கதவை தட்டினாங்களே, யாருன்னு பாத்தீங்களா, யாருன்னு பாத்தீங்களா அப்படின்னு பதறிட்டே கேட்கிறாரு. கதவை தட்டினாங்களா, ஏன்பா நீ வேற அமைதியா படுப்பா அப்படின்னு அவங்க பையன் படுத்துட்டாரு. இவங்களோட மனைவி, என்னங்க சொல்றீங்க, கதவெல்லாம் யாரும் தட்டலையே, நான் இங்கே தானே படுத்துட்டு இருக்கேன், கதவை தட்டியிருந்தா எனக்கு தெரியாதா அப்படின்றவங்க. ஏய் நான் கதவை திறந்துட்டு வெளியே போனேன்டி, அவன் தாண்டி ஃப்ரெண்டு வந்தாண்டி அப்படின்னாலும் நடந்த விஷயத்த சொல்றாங்க. கண்டிப்பா உங்க ஃப்ரெண்டா இருக்காது, நீங்க கால் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. கால் பண்ணி பார்க்கலாமே அப்படின்ட்டு ஃபோன் பண்ணியும் பார்த்துருக்காருங்க. ஃபோன் பண்ணா அந்த நபரும் 2-3 டைம் ஃபோன் பண்ணதுக்கு அப்புறமா தான் எடுத்திருக்காரு. எடுத்துட்டு என்னடா தூங்குற நேரத்துல இந்நேரத்துக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு அவரும் ரொம்ப தூக்கத்துல இருக்கிற மாதிரி பேசியிருக்காருங்க. டேய் இப்பதான்டா நீ வந்துட்டு போகணும், அதுக்குள்ளே தூங்கிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. டேய் நான் வரவே இல்லடா, நான் நல்லா தூங்கிட்டேன்டா, ஏன்டா என் உயிரை வாங்குற அப்படின்னு அவரும் ஆப்போசிட்ல இருக்கிறவரும் பேசியிருந்திருக்காருங்க. அதுக்கப்புறமா தான் சின்னதுரை ஒரு விஷயத்த யோசிக்கிறாங்க. நம்ம ஏன் இந்த விஷயத்த வீட்டுல சொல்லக்கூடாது, அவளுக்கு தெரிஞ்ச ஏதாவது வழிகளை நமக்கு சொல்லுவாளே அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களோட மனைவி கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் அவங்களோட மனைவியும் என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க இதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நீங்க பயப்படாதீங்க, அமைதியா படுங்க, காலப்போக்குல சரியாயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சிருக்காங்க. தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறமா அடுத்த நாள் காலையில என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க ஒரு தடவை நம்ம எதுக்கும் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. சரி ஓகே போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இவங்களோட குடும்பத்தோட அவங்க பையன் சின்னதுரை, அதுக்கப்புறம் அவங்களோட மனைவி 3 பேருமே போயிருக்காங்க. அங்க போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பூசாரி கிட்ட வந்து இந்த மாதிரி நான் வந்து அருள் வாக்கு கேட்கணுங்க, இந்த மாதிரி எனக்கு நடந்துச்சு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அந்த நபரும் அப்படியே அருள் வாக்கு சொல்ற மாதிரி அவர் மேலேயும் சாமி இறக்குறாங்க. இறக்கிட்டு கேட்கும் போதுதான் இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, இது எதுக்காக நடந்துச்சு, ஏன் அப்படின்னு எல்லாம் கேட்கறாங்க. கேட்கும் போது அவங்களோட குலதெய்வம் சாமியை அருள் வாக்கு இறங்குனா அந்த பூசாரி என்ன சொல்றாருன்னா, அது வந்து உனக்கு வந்து ஆபத்து தான், நீ தான் அதை வந்து கொன்னுட்ட அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கே, அது உன்னை மட்டும் இல்லை, அந்த வழியில போற வர எல்லாரையுமே அப்படிதான் வழிமறிச்சு நீ தான் என்ன கொன்ன, நீ தான் என்ன கொன்னன்னு பயமுறுத்தும், அதுக்காகலாம் நீ பயப்படாத, உனக்கு துணையா நான் எப்பவுமே இருப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்களோட சாமியும் அருள்வாக்கு சொல்லியிருக்குங்க. கூடவே அந்த பொண்ணு வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே இறந்து போன பொண்ணோட ஆன்மாதாங்க. இது மாதிரி யதார்த்தமா ஒரு லாரியில இடிச்சு இறந்து போன பொண்ணு தான். அந்த பக்கம் வர்றவங்க போறவங்க அத்தனை பேர்த்தோட வண்டியும் நிறுத்துமாங்க. நைட் நேரத்துல தனியா வருவாங்க. அந்த விஷயம் எல்லாம் அவங்களோட அருள்வாக்கு சொன்ன அந்த பூசாரி மூலமா தெரிஞ்சுக்கிட்டு, இதுக்கப்புறம் எனக்கு எல்லாத்துக்குமே நீ தான் துணையா இருக்கணும் அப்படின்னு அந்த சாமிகிட்டையும் உத்தரவு கேட்டுட்டு இவங்களும் வீட்டுக்கு வந்துட்டாங்களாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்களா, நான் சொன்னல அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுங்க, நமக்கு எப்பவுமே நம்மளோட குலதெய்வம் துணை இருக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு 2 நாள் தானே லீவ் கேட்டிருந்தாரு, 2 நாளும் முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் காலையில இவர் வண்டிகிட்ட கிளம்பணும், வண்டிகிட்ட போகணும் அப்படின்னாவே இவருக்கு அப்படியே தொடையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிச்சாங்க. அந்த அளவுக்கு பயமாவும் இருந்திருக்காரு. அடுத்தது இவர் வண்டிக்கிட்டே போய் வேற வழி இல்லை, போய் தான் ஆகணும், ஓனரும் ஃபோன் பண்ணிட்டாரு. அடுத்து அங்க போறாங்க. போனதுக்கு அப்புறமா பார்த்தா இவருக்கு லோடு ரெடியா இருக்கு. லோடு ரெடியா இருக்கும்போது கூட இன்னொரு ஆளும் போட்டு தாங்க அனுப்புறாங்க. ஆனா இப்போ வந்து வேற ஒரு ரூட்ல போறாங்க. திருப்பத்தூர் போகலைங்க, ஆனா வேற ஒரு ரூட்ல வேற ஒரு இடத்துக்கு போறாங்க. அங்கெல்லாம் போயிட்டு வண்டியெல்லாம் நிறுத்திட்டு அங்க போய் சரக்குலாம் இறக்கிட்டு வந்து இப்படியே மாசம் 2 மாசம் முடிஞ்சிச்சாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் இவருக்கு வந்து அந்த திருப்பத்தூர் ரூட்லயே இவருக்கு வந்து சரக்கு ஏத்துறாங்க. ஏத்தும் போதே இவர் நினைச்சிட்டாருங்க, ஆஹா இன்னைக்கும் ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டாரு. ஆனா இவர் என்ன பண்றாருன்னா, நான் வந்து காலையில டைம்ல தான் போவேன், நைட் டைம்ல போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்டா காலையில டைம்ல தான் போவேன், நைட் டைம்ல போக மாட்டேங்கிற, என்ன என்ன அப்படின்னு எல்லாம் கேட்கறாங்க. அதே மாதிரி சுத்தி இருந்த டிரைவருங்கெல்லாம் கேட்பாங்க இல்லையா, அது மாதிரி கேட்கும்போது நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா தான் அங்க உள்ள டிரைவருங்களே இன்னொரு ஆள் என்ன சொல்றாருன்னா, ஆமா நைட் டைம்ல கண்டிப்பா அந்த ரூட்ல மட்டும் போயிடாத, போனா அப்படின்னா இந்த மாதிரிதான் அவ வந்து நிப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே இவருக்கும் அப்படியே உள்ளுக்குள்ள அப்படியே பயங்கரமா பயம் வந்துருச்சாங்க. என்னடா அது இவனும் பார்த்த மாதிரியே சொல்றானே அப்படின்னு கேட்கும்போது தான், ஆமா நான் ஆல்ரெடி பார்த்திருக்கேன், எனக்கு உன்னை விட இன்னும் பயங்கரமா நடந்துச்சு, என்னை வண்டியை கொண்டு போய் மரத்துலயே இடிச்சு தள்ளியிருக்கும் தெரியுமா, அன்னைக்கே நான் ஸ்பாட்லயே இறந்துருப்பேன், அந்த அளவுக்குலாம் எனக்கு நடந்திருக்கு அப்படின்னு அவரும் சொல்றாரு. சொன்னதும் மேலெல்லாம் செலுத்திருச்சாங்க. என்ன நடக்குதுன்னா, இந்த நபர் வந்தார் பார்த்தீங்களா சின்னதுரை, அதே மாதிரி இருந்தாங்க அவங்க கூட வேலை செய்யற ஒரு டிரைவருங்க, அவரும் அதே மாதிரி அந்த திருப்பத்தூர் ரோட்ல வந்திருக்காரு. ஆனா இவங்க வந்த மாதிரி 2 மணிக்கு வரலையாங்க, அவரு நேரமாவே வந்திருக்காரு, 9 மணிக்கே வந்திருக்காரு. வர வரவேங்க ஆப்போசிட்ல வண்டிகள்லாம் வர மாதிரிதான் இருக்கு. அந்த பக்கம் இந்த பக்கம் வண்டிகள் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கு. ஆனா நல்லாவே இருந்த அந்த ரோட்ல திடீர்னு ஒரு பொண்ணு ஒரு மரத்துல இருந்து குதிக்கிற மாதிரி குதிச்சுச்சாங்க. குதிச்சு அது அந்த நடு ரோட்ல நிற்கும் போது இந்த நபர் லாரி கொஞ்சம் ஸ்பீடா போயிட்டு இருக்கு இல்லையா, சடனா இவரால பிரேக் பிடிக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சாங்க. அப்படியே அந்த பொண்ணு மேல விட்டு ஏத்தன மாதிரி ஏத்திட்டாரு. அடுத்தது பார்த்தா மீண்டும் ஒரு 5 அடி தூரத்துல அதே பொண்ணோட உருவம் நின்னுச்சாங்க. நின்னதுமே பார்த்து இவருக்கு அள்ளு விட்டுருச்சாங்க. அடுத்து பிரேக்கு, அந்த ஹேண்ட்பாரு, அந்த ஸ்டேரிங் இருக்குல்ல, அது எல்லாமே கண்ட்ரோலை மீறி ஸ்பீடா போகிற மாதிரி போயிருக்குங்க. சரியா ஒரு மரத்துல போய் முட்டுற மாதிரியும் போயிருக்கு. அப்போதாங்க இவர் சாமி வேண்டுனதுமே அந்த வண்டியானது தானா நின்றுச்சாங்க. அந்த மரத்துக்கும் இவருக்கும் ஒரு 2 இன்ச்சு கேப் தான் இருந்துச்சு. அதே இடத்துல இடிச்சிருந்தா, இவர் போன ஸ்பீடுக்கு இடிச்சிருந்தா அதே இடத்துல ஸ்பாட்லயே இறந்துருப்பாராம். அடுத்து அங்க பின்னாடி வந்த வண்டிகள், முன்னாடி வந்த வண்டிகள் எல்லாரோட உதவியோடும் வண்டியை பின்னாடி எடுக்கிறாங்க. இவரும் நார்மல் ஆகுறாரு. கொஞ்சம் கொஞ்சமா ரிலாக்ஸ் ஆகி அந்த இடத்துல இருந்து வண்டி எடுத்துட்டு வந்தார். இது எனக்கு நடந்துச்சுடா, உனக்கே பரவாயில்லடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹா எனக்கே பரவாயில்லையாட்டுக்குடா அப்படின்னு அவரும் சின்னதுரையும் சந்தோஷப்பட்டிருக்காருங்க. அடுத்து அந்த ரூட்ல போன நிறைய பேருங்க இந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரிலாம் தொடர்ந்து நடந்திருக்கு. சில பேர் வந்து இறந்து கூட போயிருக்காங்களாம். சில பேருக்கு பயங்கரமான ஆக்சிடென்ட் ஆகி வண்டி அப்படியே கவிழ்ந்தெல்லாம் விழுந்திருக்காங்க. அந்த மாதிரி பயங்கரமான நிகழ்வுகள்லாம் இந்த ரூட்ல நடக்கும் அப்படின்றது அங்க டிரைவருங்களுக்குள்ளேயே பேசிட்டு இருக்காங்க. ஓனர்கிட்டையும் தெரிவிச்சிருக்காங்க. அந்த காரணத்தினாலே நான் வந்து காலையில டைம்ல தான் போவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி ஓகே, உன்னோட விருப்பம், காலையில டைம்ல தானே போறேங்கிற, சரி போ அப்படின்ட்டு அந்த ஓனரும் ஓகே அப்படின்னு ஓகே சொல்லிட்டாங்க. அன்னைக்கு நைட்டு அங்கேயே ஷெட்லேயே படுத்துட்டாங்க. கூடவே இன்னும் 2 டிரைவருங்களும் படுத்துட்டு இருந்திருக்காங்க.
அடுத்த நாள் காலையில விடியுது. விடியற் காலையிலேயே இவங்க வந்து வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க. கிளம்பி போகும்போது அப்பாடா விடிஞ்சிருச்சு, நம்ம கூட ஆளும் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு தாங்க போயிருந்திருக்காரு. ஆனா பட்ட பகல்லையே இவர் போற நேரத்துக்கு எங்க அப்படியே கொஞ்சம் நல்லா எது வெயிலா இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நேரத்துலயேங்க இவர் போற ரோட்டுக்கும் ஆப்போசிட் சைட்லங்க அப்படியே ஒரு மரம் இருக்கு, பெரிய மரமா இருக்கு. இந்த மரத்துலதான் இடிச்சிருப்பானோ அப்படின்ற மாதிரி யோசனையோடய ஒரு வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருந்திருக்காருங்க. சரியா அந்த மரத்துக்கு பின்னாடி இருந்து ஒரு பொண்ணு சிகப்பு கலர் சேலை கட்டிட்டு வெளியே வர்ற மாதிரியான ஒரு உருவம் இவருக்கும் தெரிஞ்சிருக்குங்க. தெரிஞ்சதுமே இவருக்கு ஆட்டோமேட்டிக்காங்க கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சான். அவரோட கண்ட்ரோலை மீறி வண்டி போற மாதிரியான அந்த ஃபீலும் வந்துருச்சு. கூடவே இவருக்கு அப்படியே மயக்கம் வர மாதிரி சுயநினைவே இல்லாத மாதிரியான ஒரு ஃபீலும் வந்துருச்சாங்க. அடுத்து அந்த பொண்ணு நடு ரோட்டுக்கு வர்ற மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு இவருக்கே தெரியல. பார்த்தா இவங்களும் ஒரு இடத்துல வண்டியை சடன் பிரேக் போட்டு நிறுத்தி வச்சிருக்காங்க. நிறுத்தி ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தாங்க இவருக்கு சுயநினைவே வந்த மாதிரி வந்திருக்கு. ஏன் எந்திரிடா எந்திரிடா அப்படின்னு பக்கத்துல இருந்து யாரோ உலுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன் அதுக்கப்புறமா தண்ணி எல்லாம் தெளிச்சு இவர் கண்ணு முழிச்சு பார்த்தாதான் பக்கத்துல உட்காந்துருந்தார் இல்லையா அந்த டிரைவர் தாங்க சொல்லியிருக்காரு, என்னடா ஆச்சு உனக்கு திடீர்னு கொண்டு போய் எங்கேயோ சொருவத்துக்கு போற நேரா வண்டி வருது, அதெல்லாம் உனக்கு கண்ணுக்கே தெரியலையா, என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. டேய் எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் எப்படி வண்டி நின்னுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நபர் நேரா போய்கிட்டே இருந்திருக்காரு. ஆப்போசிட்ல வண்டியை பக்கம் இருந்து வர்றது, அதுக்கப்புறம் சைடு போறது, இந்த மாதிரியான வண்டியை எதையுமே இவர் பார்க்காமலே நேரா கொண்டு போய் ஒரு வண்டியோட வண்டியை இடிச்சிருந்திருப்பாராங்க. அதுக்கப்புறம் இவரு பக்கத்துல உட்கார்ந்திருந்த அந்த டிரைவர் தான் சுதாரிச்சு பிரேக்கை போட்டு நிறுத்தியிருக்காரு. அதுக்கப்புறமா தான் இவருக்கு சுயநினைவு இல்லை அப்படின்றதே பார்த்திருக்காங்க. அடுத்தது என்னாச்சு எதனாச்சுன்னெல்லாம் கேட்டு ரிலாக்ஸ் பண்ணி அடுத்து சின்னதுரையை வந்து பக்கத்துல உட்கார வச்சுட்டு அடுத்த நபர் தாங்க வண்டி ஓட்டியிருக்காரு. நேராக கொண்டு போய் சரக்கெல்லாம் இறக்கிட்டு அடுத்து வேற ஒரு வண்டியில ஏறியிருக்காங்க. அதுவும் வேற ஒரு இடத்துக்கு போய் சரக்கெல்லாம் இறக்கிறதுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவருங்க வந்து திருப்பத்தூர் ரூட்ல வரணும் அப்படின்னாவே இவங்களுக்கு பயம் ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாங்க. எல்லா ரூட்டுக்கும் போகும்போதும் இவருக்கு அந்த மாதிரி பயம் வராது. திருப்பத்தூர் வரணும் அப்படின்னாவே இவருக்கு ஆட்டோமேட்டிக்கா பயம் வந்துருமா. அதனாலே திருப்பத்தூர் அந்த ட்ரிப்பை வந்து அடிக்கடி அடிக்கடி இவர் கேன்சல் பண்ணிட்டே இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துல வர வேண்டிய சூழ்நிலை. அப்பவும் இவங்களோட குலதெய்வத்தை நினைச்சிட்டே தான் வருவாங்களாம். அந்த இடத்த அந்த ஆப்போசிட் சைடை பார்க்கவே மாட்டாராங்க. அந்த மரத்து பகுதியை பார்க்கவே மாட்டாராம். இப்படிதான் என்னோட வாழ்க்கை போயிட்டு இருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை நமக்கு சின்னதுரை அப்படின்றவங்க தான் சொல்லியிருக்காங்க. ஆனா அன்னைக்கு மட்டும் என்னோட ஃப்ரெண்டு இல்லை அப்படின்னா கண்டிப்பா நான் இந்த வண்டியில போய் எங்கேயாவது இடிச்சு விழுந்திருப்பேன். இல்லை அப்படின்னா பெரிய ஆக்சிடென்ட்ல அதே இடத்துல ஸ்பாட்ல இறந்தும் கூட போயிருப்பேன். அன்னைக்கு என்னை தெய்வம் மாதிரி காப்பாத்தினது என்னோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை அவங்க ஃப்ரெண்டுக்கு ஒரு நன்றியோட நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க, வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறது கிடையாது, லைக் பண்ணுறதும் கிடையாது. பழைய வியூவர்ஸில் என்ன ஆனீங்கன்னு எனக்கு தெரியல. தொடர்ந்து நம்மளோட வீடியோவை பார்க்குறதே கிடையாது. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணக்கூடிய நபர்கள், தொடர்ந்து நமக்கு கமெண்ட்ஸ் வரக்கூடிய அந்த ஐடியிலேருந்து வர கமெண்ட்ஸ் கூட இப்போல்லாம் வரது கிடையாது. என்ன காரணம் அப்படின்றது எனக்கும் தெரியல. ப்ளீஸ் என்ன காரணம், என்ன குறைகள் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிங்க அப்படின்னா தான் என்னால் அந்த தப்பை திருத்திக்கிட்டு மறுபடியும் நான் அந்த மாதிரியான தப்பு செய்யாமல் இருக்கிறதுக்கு ஒரு நல்வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். கூடவே இந்த வீடியோக்கான கமெண்ட்ஸை உங்கள்கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்றதே கிடையாது. என்ன காரணம் அப்படின்றது எனக்கும் தெரியல. ஓகே, நம்மளோட வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா அதை ஒரு சப்ஸ்கிரைப் பண்றது கூட நீங்க பண்றது கிடையாது. கூடவே ஹைப் அப்படின்ற ஆப்ஷனுமே இருக்கு, அதையும் நீங்க கிளிக் பண்றது கிடையாது. இதையெல்லாம் கொஞ்சம் நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா தான் என்னோட வீடியோ இன்னுமே நிறைய பேத்துக்கு ஸ்ப்ரெட் பண்ணும், யூடியூப் வந்து இன்னுமே நிறைய பேத்துக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். கூடவே பழைய கமெண்ட்ஸ் பண்றவங்க, பழைய வியூவர்ஸ் எல்லாருமே என்ன பண்றீங்கன்னா, நம்மளோட சேனலை தொடர்ந்து பாக்குறவங்க எல்லாருமே இப்போல்லாம் பார்க்கறது இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. தொடர்ந்து கமெண்ட்ஸ்லாம் வரதே கிடையாது. அதுவும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப நாளாக எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, ஆனால் இப்போலாம் அந்த கமெண்ட்லாம் வரது கிடையாது. என்ன காரணம் அப்படின்றது எனக்கு தெரியல. வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிங்க அப்படின்னா தான் என்னால் அதை வந்து சரி பண்ணிக்க முடியும். ஆனால் நீங்கள் கமெண்ட்ஸே பண்ணல அப்படின்னா என்னால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோக்காவது நீங்கள் கரெக்டாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். கூடவே ஹைப் அப்படின்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். அது மட்டும் இல்லாமல் லைக் போடுறதுக்கும் மறந்துடாதீங்க.